நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நடுவு நிலைமை. கெடுவாக வையது உலகும் நடுவாக நன்றிக்கண் தாங்கியான் தாழ்வு. விளக்கம்: நடுவு நிலைமை நின்று அறநெறியில் நிலைத்து வாழ்கின்றவன் அடைந்த வறுமை நிலையை கேடு என கொள்ளாது உலகு.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கையை துண்டித்து இளைஞர் படுகொலை, இரண்டு பேர் கைது. புதுச்சேரி அருகே பயங்கரம். மத்திய அரசு நிதி உதவியுடன் அனைத்து திட்டங்களும் சிறப்பாக செயல்படுகிறது. அரசு விழாவில் முதலமைச்சர் பெருமிதம். காரைக்கால் சிறையில் போதைப் பொருட்கள் சர்வ சாதாரணமாக கிடைக்கிறது. ஜாமீனில் வெளியே வந்த கைதி வெளியிட்ட வீடியோவால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் ஆறாயிரம் விவசாயிகளுக்கு இலவச சோலார் மின் இணைப்பு வழங்க உள்ளதாகவும் இதனால் விவசாயிகள் மின் கட்டணத்தை தவிர்க்கலாம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய அரசு உதவியுடன் அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்படுவதாக தெரிவித்தார். புதுச்சேரியில் விவசாய பொருட்கள் உற்பத்தியை பெருக்கும் வகையில் வேளாண் துறை சார்பில் நகரம், கிராமப்புறங்களில் என் வீடு என் நிலம் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதில் வீட்டில் மாடித்தோட்டம் அமைக்க ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள விதை, பூச்சி மருந்து, உரம் உள்ளிட்ட இருபத்தி ஓரு பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை மூன்றாயிரம் குடும்பங்களுக்கு வழங்கும் திட்டம் இன்று தொடங்கப்பட்டது.
இந்த திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் ரங்கசாமி தொகுப்புகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், துறையின் அமைச்சர் ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, துறையின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இன்று முருங்கை மரம் நடக்கூட வீட்டு வாசலில் இடமில்லை. வீட்டுக்கு வீடு கார், நான்கு மோட்டார் சைக்கிள் உள்ளது. இது ஒரு வகையில் பொருளாதார வளர்ச்சிதான். ஆனாலும் வீடுகளில் மாடி தோட்டங்களை அமைப்பதன் மூலம் காய்கறிகளை விளைவிக்க முடியும். மாடி தோட்டம் அமைப்பது ஒரு கலை. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கி வருகிறோம். ஆறாயிரம் விவசாயிகளுக்கு இலவச சோலார் மின் இணைப்பு விரைவில் வழங்க உள்ளோம். இதன் மூலம் பம்ப் செட் உள்ளிட்ட விவசாய பயன்பாட்டுக்கு தேவையான மின்சாரத்தை விவசாயிகள் பெறலாம். தேவைக்கு அதிகமான மின்சாரத்தை துறைக்கு விற்கலாம். இதனால் மின் கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. விவசாயத்தின் உப தொழில்களை பெருக்க கறவை மாடு வழங்கி வருகின்றோம். சுய உதவி குழுக்களுக்கு டிராக்டர், நடவு இயந்திரம் ஆகியவற்றையும் வழங்கியுள்ளோம். அடுத்த கட்டமாக மின்துறையில் இளநிலை பொறியாளர் உள்ளிட்ட ஐந்தாயிரம் பணியிடங்களை நிரப்ப உள்ளோம். சிரமமின்றி அரசு பணிக்கு இளைஞர்கள் செல்ல வேண்டும் என்பதுதான் அரசின் எண்ணம். உள்கட்டமைப்பை மேம்படுத்த பொதுப்பணி உள்ளாட்சித்துறை மூலம் இருநூறு கோடி ரூபாயில் பணிகள் தொடங்க உள்ளோம். வீடு இல்லாதவர்களுக்கு நகர பகுதியில் நானூற்றி எண்பத்தி நான்கு வீடுகளை வழங்க உள்ளோம். இதற்காக குமரகுரு பள்ளத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகள் நட்சத்திர விடுதிகளுக்கு இணையாக கட்டப்பட்டுள்ளது. மருத்துவ கல்விக்கு அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்குவது போல அனைத்து கல்வியிலும் பத்து சதவீத ஒதுக்கீடு வழங்க உள்ளோம். மத்திய அரசு உதவி இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. மத்திய அரசு உதவியுடன் அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தி வருகின்றோம் என தெரிவித்தார்.
எல்லா துறையிலும் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு மக்களுக்கான பணிகள் துரிதமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுதான் எங்கள் அரசுடைய எண்ணம். ஏன்னா இன்றைக்கி ஒழுங்காக செஞ்சு வச்சுருந்தா நாளைக்கு பயன் கிடைக்கும் மக்களுக்கு. அதை இந்த அரசு இப்பொழுது நிர்வாகத்திலும் கடைபிடித்து செய்து கொண்டு இருக்கின்றது. அதனால் நம்முடைய அரசு உள்கட்டமைப்பை மேம்படுத்த.
காரைக்கால் கிளை சிறைச்சாலையில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் சர்வ சாதாரணமாக நடைபெறுவதாக பத்து மாதங்கள் விசாரணை கைதியாக சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த தினேஷ் என்பவர் சமூக வலைதளங்களில் வெளியிட்ட வீடியோ வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட தனி கிளை சிறைச்சாலையில் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் குடும்ப தகராறு வழக்கில் கைதான காரைக்கால் மேடு பகுதியைச் சேர்ந்த தினேஷ் என்பவர் பத்து மாதங்களாக விசாரணை கைதியாக சிறையில் இருந்து அண்மையில் ஜாமீன் கிடைத்து வெளியே வந்துள்ளார். இதில் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த தினேஷ் சமூக வலைதளங்களில் ஐந்து நிமிடங்கள் ஓடக்கூடிய வீடியோ ஒன்றை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இதில் தினேஷ் வெளியிட்டுள்ள வீடியோவில் சிறைக்குள் போதைப் பொருட்கள் நடமாட்டம் சர்வ சாதாரணமாக நடைபெறுவதாகவும் தண்டனை கைதிகளால் விசாரணை கைதிகள் கொடுமைப்படுத்தப்படுவதாகவும் சிறையில் இருக்கும் விசாரணை கைதிகள் ஜாமீனில் வெளி வருவதற்கு தண்டனை கைதிகள் கூறும் வழக்கறிஞரை நியமித்து அவரிடம் பணம் செலுத்த நிர்பந்தம் செய்து வருவதாகவும் அவ்வாறு செலுத்தும் பணம் போதாது மேலும் வேண்டும் என கேட்டு விசாரணை கைதிகள் மற்றும் அவர்களது உறவினர்களை மிரட்டுவதும் தொடர்கதையாக உள்ளது என தெரிவித்தார்.
சிறையில் பல கொடுமைகள் நடக்குது. அந்த கொடுமைகளை என்னால் தாங்க முடியல. பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கொடுமைகளை வந்து அதிகாரிகிட்டையும் சொன்னாக்கா வந்து அதிகாரியும் சப்போர்ட் பண்ண மாட்றாங்க. அங்கே ஒரு தண்டனை கைதி வந்து ரெட்டை கொலை பண்ண ஒருத்தர் இருக்கார். அவரை வந்து பேசி கீசி அவரை வந்து எங்களை மிரட்டுறாரு. மிரட்டி பணம் பறிக்கிறாரு, பலரை போட்டு அடிக்கிறாரு. விசாரணை கைதிகளை வந்து சமைக்க சொல்லி கஷ்டப்படுத்துகிறாங்க அங்கே சிறையில். இதெல்லாம் அங்கே நடக்குது. அப்பப்போ வந்து போதைப் பொருட்கள்லாம் உள்ளே அலோட் பண்ணுறாங்க. அலோட் பண்ணி அந்த அந்த தவறும் நடக்குது. யாருக்காவது பிறந்த நாள்னாக்கா வந்து பிரியாணி போடுறாங்க. பிரியாணி போட்டு பல பிரச்சனைகளை வந்து ஆளாக்குறாங்க எங்களை. மனுப்பொருளில் வர்றதுல வந்து கஞ்சா, ஆன்ஸ் இதெல்லாம் கொண்டு வர்றாங்க.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி திருக்கனூர் போலீசார் ஜூன் பதினைந்தாம் தேதி வாகன சோதனையின் போது சாக்கு மூட்டையுடன் பைக்கில் சென்ற இரு வாலிபர்களை போலீசார் பார்த்ததும் பைக் சாக்கு மூட்டையை போட்டுவிட்டு தப்பினர். மூட்டையில் துண்டிக்கப்பட்ட கைகள் இருந்ததைக் கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். திருக்கனூர் போலீசார் வழக்கு பதிந்து பைக் பதிவெண்ணை கொண்டு விசாரித்ததில் கண்டமங்கலம் அருகே எஸ் ஆண்டிபாளையம் கிராமத்தை சேர்ந்த தக்ஷிணாமூர்த்தி, திருமங்கலம் வடக்கு பாளையம் ரோஹித் என தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களை கைது செய்து நடத்திய விசாரணையில் இருவரையும் போலீசார் கைது செய்து விசாரித்ததில் கண்டமங்கலம் அருகே உள்ள பெரியபாபு சமுத்திரம் கிராமத்தில் ஒருவரை வெட்டி கொலை செய்து உடலை புதரில் மறைத்து வைத்துள்ளதாக தெரிவித்தனர். புதுச்சேரி செல்லிப்பட்டை சேர்ந்தவர் ஆதி நாராயணன், திருமணமாகாதவர். குடிப்பழக்கம் உடைய ஆதி நாராயணன் பதினைந்தாம் தேதி இரவு பெற்றோரிடம் கோபித்து கண்டமங்கலம் நோக்கி நடந்து சென்றுள்ளார். அப்பொழுது கண்டமங்கலம் வானூர் சாலையில் பைக்கை நிறுத்திவிட்டு தக்ஷிணாமூர்த்தி, அவரது நண்பர் ரோஹித் இருவரும் மது அருந்தியுள்ளனர். அந்த வழியாக வந்த ஆதி நாராயணன் சாலையோரம் நிறுத்தியிருந்த பைக் மீது அமர்ந்துள்ளார். மது அருந்திய இருவரும் தட்டி கேட்டதால் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த அவர்கள் மறைத்து வைத்திருந்த பட்டா கத்தியால் ஆதி நாராயணனை சரமாரியாக வெட்டினர். ஆதி நாராயணன் வலது கை துண்டாகி கீழே விழுந்தவுடன் சம்பவ இடத்திலேயே அவர் இறந்தார். அவர் உடலை மறைத்துவிட்டு துண்டிக்கப்பட்ட கையை வேறு எங்காவது வீச சாக்குப்பையில் போட்டு எடுத்து வந்தது தெரிய வந்தது.
மணவெளி சட்டமன்ற தொகுதி தவளக்குப்பம் லலிதா நகர் பகுதியில் முப்பத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய தார் சாலை மற்றும் வடிகால் வசதி பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தொடங்கி வைத்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதி தவளக்குப்பம் பகுதியில் உள்ள லலிதா நகர் பகுதியில் கழிவுநீர் வடிகால் வசதி மற்றும் சாலை வசதிகள் இல்லாததால் அப்பகுதி பொதுமக்கள் கழிவு நீரை வெளியேற்றுவதற்கும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். இதனால் அப்பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் வசதி மற்றும் தார் சாலை அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வத்திடம் கோரிக்கை வைத்தனர். சட்டப்பேரவைத் தலைவர் நடவடிக்கை எடுத்து முதல் கட்டமாக லலிதா நகர் பிரதான சாலை மற்றும் சில குறுக்கு வீதிகளில் கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் தார் சாலை வசதிகளை ஏற்படுத்தி தந்தார். லலிதா நகரில் விடுபட்ட வீதிகளுக்கும் கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் தார் சாலை வசதி ஏற்படுத்த சட்டப்பேரவைத் தலைவர் உரிய நடவடிக்கை எடுத்து நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து முப்பத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் பெற்று அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து மூலம் பணிகளை தொடங்க அரசாணை பெற்று தந்தார். அதன்படி இப்பணிகளை துவங்கும் வகையில் பணிகளுக்கான பூமி பூஜை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டப்பேரவை உறுப்பினர் அசோக் பாபு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் அகிலன் மற்றும் பாஜக மாவட்ட தலைவர் சுகுமாரன், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், கிருஷ்ணமூர்த்தி ரெட்டியார், மாவட்ட துணைத் தலைவர் மணி உள்ளிட்ட அப்பகுதி மக்கள், முக்கிய பிரமுகர்கள் செல்வம், கபிலன், சக்திவேல், கீர்த்திவாசன் மற்றும் அப்பகுதி பெண்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஒயிட் டவுன் பகுதியில் அரசின் கட்டுப்பாடுகளை மீறி விடியற்காலை வரை அதிக சத்தத்துடன் பாடல்களை இசைத்தவாறு மதுவுடன் கூடிய கேளிக்கை நிகழ்ச்சிகளை நடத்திய ரெஸ்டோ பாரிலிருந்து சுற்றுலா பயணிகளை போலீசார் வெளியேற்றும் வீடியோ மற்றும் சுற்றுலா பயணிகள் போதையில் கூச்சலிட்டு அலப்பறை செய்யும் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. புதுச்சேரி லபோர்த் வீதியில் பல்வேறு கேளிக்கை விடுதிகள் செயல்பட்டு வருகிறது. இங்கு புதுச்சேரி மட்டுமின்றி அண்டை மாநில சுற்றுலா பயணிகளும் மதுவுடன் கூடிய நடன நிகழ்ச்சிகளில் பங்கேற்று நடனமாடி மகிழ்வது வழக்கம். ஆனால் புதுச்சேரி கலால் துறை சார்பில் இரவு பனிரெண்டு மணி வரை மட்டுமே கேளிக்கை விடுதிகள், ரெஸ்டோ பார்கள் செயல்பட அனுமதி அளித்திருந்தது. ஆனால் ஒயிட் டவுன் என அழைக்கப்படும் நகர பகுதிகளில் இயங்கும் பல்வேறு கேளிக்கை விடுதிகள் அரசின் உத்தரவை மதிக்காமல் நேர கட்டுப்பாடுகளை பற்றி எந்தவித அச்சமும் கொள்ளாமல் விடியற்காலை நான்கு மணி வரை செயல்பட்டு வருகிறது. அதன்படி லபோர்த் வீதியில் இயங்கி வரும் தனியார் ரெஸ்டோ பார் ஒன்றில் இரவு மூன்று மணி வரை அதிக சத்தத்துடன் பாடல்களை இசைத்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருவதால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிய நிலையில் இதுகுறித்து ஹோட்டல் நிர்வாகத்திடம் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் பலமுறை புகார் தெரிவித்தும் அதனை கண்டுகொள்ளவில்லை என கூறப்படுகிறது.
இந்த நிலையில் கட்டுப்பாடுகளை மீறி நள்ளிரவு ஒரு மணிக்கு மேல் கேளிக்கை நிகழ்ச்சிகளை நடத்திய தனியார் ரெஸ்டோ பாரில் இருந்து சுற்றுலா பயணிகளை ஒதியஞ்சாலை போலீசார் வெளியேற்றும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதில் கடந்த பதினைந்தாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் போலீசார் புகாரின் பேரில் கேளிக்கை ரெஸ்டோ பார் ஊழியர்களிடம் எச்சரிக்கை செய்துவிட்டு செல்கின்றனர். ஆனாலும் அதனை கண்டுகொள்ளாமல் கேளிக்கை ரெஸ்டோ பார் செயல்பட்ட நிலையில் மீண்டும் ஒரு மணிக்கு மேல் மீண்டும் அங்கு வந்து போலீசார் அதிரடியாக சுற்றுலா பயணிகளை வெளியேற்றினர். அப்பொழுது ஊழியர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் போலீசாருடன் வாக்குவாதம் செய்கின்றனர். அது மட்டுமன்றி மதுபோதையில் சுற்றுலா பயணிகள் உணவகத்தின் வெளியே கத்தி கூச்சலிட்டு அலப்பறை செய்யும் வீடியோக்களும் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் கேளிக்கை உணவகத்தின் வாயிலில் நடைபெறும் எந்தவித காட்சிகளையும் பதிவு செய்யக்கூடாது என அதிக வெளிச்சத்துடன் கூடிய விளக்கு பொருத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அங்கு நடைபெறும் பல்வேறு சமூக விரோத செயல்கள் வெளியே தெரியாமல் மறைக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்பொழுது இந்த விவகாரம் குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் அப்பகுதி மக்கள் கலால் துறை ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி அருகே உள்ள பிரத்யங்கிரா காளி கோவிலில் உலக நன்மை வேண்டி முப்பதற்கும் மேற்பட்ட ஜப்பான் நாட்டினர் சத்ரு சம்ஹார பரிகார ஹோமம் செய்து சிறப்பு வழிபாடு செய்தனர். புதுச்சேரி அருகே விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட மொரட்டாண்டி பகுதியில் உலகிலேயே மிக உயரமான எழுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட மகா பிரத்யங்கிரா காளி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்திற்கு ஆன்மீக சுற்றுலா வந்த ஜப்பான் நாட்டை சேர்ந்த முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் குரு பூஜை விழாவை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி சத்ரு சம்ஹார பரிகார ஹோமம் நடத்தினர். இதில் நட்சத்திர மந்திரங்கள், நவகிரக தோஷ நிவர்த்தி மந்திரங்கள் மற்றும் பிரத்யங்கரா காளி மந்திரங்கள் ஓதி சிறப்பு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து யாகம் செய்யப்பட்ட கலச நீரை கொண்டு காளிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
नमः स्वाहा। इदं चन्द्रग्रहाय इदं न मम। ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனிभ्यश्च ராகவே கேதவே நம ஸ்வாஹா.
அப்பா தீர்த்தம் குடிச்சலாம், மேலே தூக்குங்க. மேலே இங்கே பாருங்க, சரபர் கோயிலுக்கு பக்கத்தில் போன மாதம் பண்ணல, போன டைம் எங்கே பண்ண ஆ ரைட், ஹோமம் பண்ணல. அதுக்கப்புறம் ஆப்போசிட்டு நரசிம்மர் கோயில் வெளியில் பக்கம் பேக் சைடு ஆதி தேட்டர் இருக்கு பாருங்க.
Rotary Club of Pondicherry Grand மற்றும் மார்வெல் ஃபவுண்டேஷன் சார்பில் செயின்ட் லூயிஸ் அரசு நிதியுதவி பெறும் பள்ளியில் புதிய கழிப்பறை கட்டிடம் கட்டித்தரப்பட்டது. செயின்ட் லூயிஸ் அரசு நிதி உதவி பெறும் பள்ளியில் Rotary Club of Pondicherry Grand, Marvel Foundation மற்றும் தஞ்சாவூர் மதர் தெரேசா ஃபவுண்டேஷன் சார்பில் புதிய கழிப்பிடம் கட்டப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் Rotary Club of Pondicherry Grand மாவட்ட ஆளுநர் லோகநாதன், நிர்மல் பிரகாஷ், ஜோசப் சுரேஷ் குமார், வேலுச்சாமி தேசிங்கு ஆகியோர் கலந்து கொண்டு கழிவறை கட்டிடத்தை திறந்து வைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் எடுத்த மாணவர்களை பரிசு தொகை வழங்கி பாராட்டினர். இந்நிகழ்ச்சியில் ஜூலி, ரமேஷ், ராஜராஜன், தியாகராஜன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மிஷின் வீதி அந்தோனியார் ஆலய தேர்பவனி. புதுச்சேரி மிஷின் வீதியில் புனித அந்தோனியார் ஆலயத்தில் புனித அந்தோனியாரின் ஆண்டு பெருவிழா கொண்டாட்டம் கடந்த ஐந்தாம் தேதி மாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து நவ நாட்களில் தினமும் காலை மாலை சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. நேற்று மாலை புனித அந்தோனியாரின் தேர்பவனி நடந்தது. இதில் எம்எல்ஏ அனிபால் கென்னடி மற்றும் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பதினெட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு கொடி இறக்கம் மற்றும் திருப்பலியுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. முல்லா வீதி தர்காவில் சந்தனக்குட ஊர்வலம். புதுச்சேரி முல்லா வீதியில் ஹஜ்ரத் சையத் அகமத் மௌலா சாஹிப் வலியுல்லா தர்கா ஷரீஃபின் இவ்வாண்டு கந்தூரி உருஸ் நிகழ்ச்சிகள் கடந்த ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ந்து பத்து நாட்கள் மௌலூது ஷரீப் ஓதும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான சந்தனம் பூசுதல் நிகழ்ச்சி நேற்று இரவு நடந்தது. மேலும் சந்தனக்குட ஊர்வலம் நகரின் பல்வேறு வீதிகள் வழியாக வந்து இறுதியாக தர்காவை வந்தடைந்தது. ஊர்வலத்தில் சத்குரு பகீர் மார்க்கர்கள் பங்கேற்று ராத்திபு நிகழ்ச்சியை நடத்தினர். நிகழ்ச்சியில் வக்பு போர்டு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் அகமது, மார்க் அறிஞர் அப்துல் ரஹ்மான், சமூக சேவகி ஃபாத்திமா அலி, முத்தவல்லி ஜாகீர் உசேன், வக்பு அத்கார் இஸ்மாயில் மற்றும் ஜமாத்தார்கள், இஸ்லாமியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை புதுச்சேரி மாநில வக்பு வாரியம் செய்திருந்தது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
கையை துண்டித்து இளைஞர் படுகொலை, இரண்டு பேர் கைது. புதுச்சேரி அருகே பயங்கரம். மத்திய அரசு நிதி உதவியுடன் அனைத்து திட்டங்களும் சிறப்பாக செயல்படுகிறது. அரசு விழாவில் முதலமைச்சர் பெருமிதம். காரைக்கால் சிறையில் போதைப் பொருட்கள் சர்வ சாதாரணமாக கிடைக்கிறது. ஜாமீனில் வெளியே வந்த கைதி வெளியிட்ட வீடியோவால் பரபரப்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.